அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வேஸ்ட்டான சோப்பை எல்லாமே எடுத்துட்டு ஒரு பேனில் போட்டிங்க அப்படின்னா உங்களோட பணம் சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களோட கேஸ் அடுப்பு சுத்தம் பண்ணுறதுக்கு இனிமேல் சோப்போ லிக்விடோ எதுவுமே தேவையே இல்லை. ஒரே ஒரு பழைய சீப்பு இருந்தால் மட்டுமே போதும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அண்ட் இன்றைக்கி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நம்மளுடைய கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் க்ளீனிங்கும் ரொம்பவே ஒரே ஒரு நிமிஷத்துலேயே சட்டுன்னு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இப்போ ஃபர்ஸ்ட் Tip என்னன்னு பார்த்துடலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பாட்டிலில் பேப்பர் ஒட்டி இருக்கும். இது வந்து கிளாஸ் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே தூக்கி போடுறதுக்கு மனசு வராது. நம்ம வேறு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேப்பரை வந்து உரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆனால் முடியாது. ஸோ ரொம்பவே ஈஸியாக அதை உரிச்சிடலாம். ஒரு பேனில் வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த கொதித்த தண்ணியை கீழே இறக்கி வச்சுட்டு நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த பாட்டிலை வந்து லைட்டாக விட்டு விட்டு எடுக்கணும். ஃபுல்லாக அப்படியே பாட்டிலை உள்ளே போட்டுறக்கூடாது. லைட்டாக தான் இந்த மாதிரி விட்டு விட்டு எடுத்துட்டு உங்களுடைய கைகளால் அந்த சூடு பொறுக்கக்கூடிய அளவுக்கு லைட் லைட்டாக அந்த பேப்பரை வந்து நீக்குங்க. நீங்கள் வந்து நார்மலான வாட்டரில் இதை ஊற வச்சுட்டு நீங்கள் அதை எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கம் வந்து ஈஸியாக வராது. ஆனால் சுடுதண்ணியில் வச்சு எடுக்கும்போது அந்த பசை எல்லாமே ஈஸியாக வந்து விட்டுரும் உங்களுக்கு. அதே நேரத்தில் அந்த பாட்டிலுமே ஸ்க்ராட்ச் ஆகாமலும் நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இதை எடுத்துடலாம். அண்ட் சில பேர் பார்த்தீங்கன்னா நெருப்பில் வந்து டைரெக்டாக இந்த கிளாஸ் பாட்டிலை காட்டிட்டு அதை எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது நமக்கு செக்யூரே கிடையாது. அது திடீர்னு வெடிக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அதனால இந்த மாதிரி வெந்நீரில் லைட்டாக வச்சு வச்சு எடுக்கும்போது அதில் உள்ள கம் எல்லாமே ஈஸியாக விட்டுரும். அந்த பேப்பருமே ஈஸியாக நம்மளால் எடுக்க வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், நீட்டாக அந்த பேப்பர் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நம்மளுடைய பாட்டிலுமே சேஃபாக இருக்குது, எந்த ஸ்க்ராட்சுமே ஆகலை. நான் வந்து இதில் எண்ணெய் ஊற்றுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம நார்மலாக வெளியில் அமௌண்ட் கொடுத்து நம்ம ஆயில் ஊற்றுறதுக்காக ஒரு பாட்டில் வாங்கி வச்சுருப்போம். சம்டைம்ஸ் அது வந்து பிளாஸ்டிக் பாட்டிலாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நான் வந்து டொமேட்டோ சாஸ் வாங்கிட்டு அந்த பாட்டிலில் தான் நான் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு பாட்டிலில் தேங்காய் எண்ணெய், ஒன்று நல்ல எண்ணெய், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய். ஸோ 3 வகையான எண்ணெயுமே 3 வகையான பாட்டிலில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது மூலமாக நம்மளுடைய பணத்தையும் சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சப்பாத்தி சுட்டுட்டு அதே தோசைக்கல்லில் ஒரு தோசையோ இல்லை ஒரு ஆம்லெட்டோ பண்ணுறதா இருந்தால் ஈஸியாக வரவே வராது. நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். சில நேரங்களில் நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு தம் போடுறதுக்கு கூட அடியில் இந்த மாதிரி நம்ம வந்து தோசைக்கல்லை வச்சு தான் பண்ணுவோம். அடுத்த நாளே நம்ம சப்பாத்தி பண்ணணும் இல்லைன்னா ஆம்லெட் போடணும்னா ஈஸியாக வராது. ஸோ இந்த மாதிரி தான் வரும்.
அதுவும் நம்ம ஸ்கூல் டைமில் அவசர அவசரமாக சமைக்கும்போது ஒரு ஆம்லெட் போட வரல அப்படின்னா இன்னும் நமக்கு டென்ஷன் அதிகமாக தான் செய்யும். இனிமேல் நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் நான்ஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு சிட்டிகை அளவு நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அந்த தோசை கரண்டியை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு முட்டை எடுத்துகிட்டு நான் ஊற்றிட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். நான் ஸ்கிப் பண்ணவே இல்லை, அப்படியே தான் நான் வீடியோ வச்சுருக்கேன். ஸோ தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு அந்த முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ லைட்டாக நான் வந்து மூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாம் சமைக்கக்கூடிய பேனில் லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சமைச்சிக்கலாம். அதை அடியில் பிடிக்கவே பிடிக்காது. அண்ட் நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் நான்ஸ்டிக்கையும் நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே சில்வர் பேன் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து சில்வர் பேன் யூஸ் பண்ணும்போது அடியில் இந்த மாதிரி கருப்பாக ஆகிடும். நம்ம ஏதாச்சும் டீப் ஃப்ரை பண்ணும்போதோ இல்லைன்னா ஒரு காய்கறி ஃப்ரை பண்ணும்போதோ அடியில் இந்த மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடும். அதை வந்து தேய்ச்சி கழுவுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். இதனாலேயே டென்ஷன் ஆகிடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக அது மூவ் ஆகிறதுக்காக கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு லெமன், அதாவது பிழிஞ்ச லெமனில் தான் நான் கொஞ்சமாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடாவை மேலே லைட்டாக தூவிக்கிறேன். ஸோ இதை வந்து இந்த பேன் பின்னாடி வச்சுட்டு லைட்டாக நம்ம தேய்ச்சி விட்டால் போதும். கொஞ்சம் நல்லா தேய்ச்சிட்டு அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் அதை வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணுனா இன்னும் சீக்கிரமாக அது ரிமூவ் ஆகும். நான் வந்து வீடியோ சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றதுக்காக நான் வெயிட் பண்ணலாம் இல்லை. லைட்டாக நான் வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கம்பி ப்ரெஸ்ஸை வச்சுட்டு இது மேலே வந்து நல்லா நான் வந்து ஸ்க்ரப் பண்ண ஆரம்பிக்கிறேன். அண்ட் இதில் வந்து உங்ககிட்ட லெமன் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து புளி கூட சேர்த்துக்கலாம். அதாவது குழம்புக்கு யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த சக்கையான புளியை கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுக்கலாம். அண்ட் நம்ம வந்து ஏன் நம்ம பேக்கிங் சோடா போடுறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கரையை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடும். நீங்கள் நார்மலாக பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வச்சு நீங்கள் தேய்க்கும் போது இந்த அளவுக்கு உங்களுக்கு அது பளிச்சுன்னு வராது. அதில் உள்ள அந்த கரல் மாதிரி இருக்கக்கூடியது ஈஸியாகவும் ரிமூவ் ஆகாது. ஸோ அதுக்கு தான் நம்ம இதெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு ஃபைனலாக நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் போட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம டைம் ஒதுக்கி நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்மளுடைய பாத்திரங்கள் எல்லாமே பளிச்சுன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி பை தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அரிசி பையை வச்சு எக்கச்சக்கமான விஷயங்கள் ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டாச்சு. நம்மளுடைய கிச்சனில் உள்ள ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக ஒரு ரூபா செலவு இல்லாமல் ஈஸியாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணுற வீடியோ பார்த்தாச்சு. அது இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ரைஸ் பேக்கை வந்து ஒரு பார்ட்டை மட்டும் ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டவ்வில் பால் வைக்கும்போதோ இல்லைன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும்போதோ அது அப்படியே பொங்கி கீழே வடிஞ்சிரும். நாம் வந்து ஸ்டவ்வை மட்டும் தான் க்ளீன் பண்ணுவோம். சம்டைம்ஸ் ரொம்ப அவசரமாக எங்கேயாச்சும் கிளம்பணும் அப்படின்னா அதோட அடியிலெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ரொம்ப அப்படியே அடியில் கரல் படிஞ்ச மாதிரி போயிடும். அண்ட் ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டீப்பாக க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் டைமே கிடைக்காது. அதே நேரத்தில் கை குழந்தை இருக்கக்கூடியவங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அடிப்பகுதியில் நல்லா ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண அந்த அரிசி பையை எடுத்துட்டு நல்லா அடியில் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து கரெக்டாக என்னோடய ஸ்டவ்வுக்கு பத்துற மாதிரி தான் இருக்குது. அதில் ஒரு சைடில் நான் கட் பண்ணி எடுத்தது. ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் வந்து ஸ்டவ்வை மேலே வச்சுட்டேன். கீழே அடியில் வந்து நான் அந்த அரிசி பேக் வச்சுருக்கேன். இப்போ நான் சமைச்சிட்டு பால் பொங்கி ஊற்றும் போதோ இல்லைன்னா பருப்பு ஏதாச்சும் பொங்கும் போதோ அது அடியில் வந்து ஈஸியாக வந்துடும். ஸோ எடுத்துகிட்டு அந்த ரைஸ் பேக்கை மட்டும் நான் வாஷ் பண்ணி நான் காய வச்சு திரும்ப வச்சுக்கலாம். இல்லைன்னா தூக்கி போட்டுட்டு கூட வேறு ரைஸ் பேக்கு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அடியில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒர்க்கிங் உமனாக இருந்தாலுமே இல்லைன்னா கை குழந்தை வச்சுருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து ரொம்ப அடியிலலாம் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக மேலே மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். ஸோ பாருங்கள், அண்ட் ஓரங்களில் எல்லாமே எண்ணெய் பிசுக்கு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அந்த மாதிரி பிசுக்காவும் இல்லாமல் இந்த ரைஸ் பேக் வந்து தடுத்துரும். ஸோ நம்ம க்ளீன் பண்ணுறது ஒரே நிமிஷத்துலேயே க்ளீன் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்கில் ஃபுல்லாக அடப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி அப்படியே மிதந்துட்டு இருக்கும். அதை பார்க்கும்போதே அருவருப்பாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு பாத்திரங்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்ம கையில் அந்த தண்ணியும் படாது. அதில் இருக்கக்கூடிய அடியில் தங்கி இருக்கிற அந்த குப்பையை நம்ம கையை விட்டு எடுக்கணும்னு அவசியமும் இல்லை. இந்த மாதிரி நம்ம நல்லா பம்ப் பண்ணும்போது ஏதாச்சும் நம்ம உணவு துகள்கள் அதில் அடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னாலுமே அதை நம்ம பம்ப் பண்ணும்போது அதை அப்படியே அந்த சிங்க் வழியாக வெளியேறிடும். ஆனால் அந்த தண்ணி பாருங்கள், படிப்படியாக அது அப்படியே குறைய ஆரம்பிக்குது. நான் ஸ்கிப் பண்ணாமல் தான் காட்டுறேன். ஸோ இதுக்கப்புறமா அந்த வாஷ் பேசன் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு நல்லா கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சிங்க் வந்து எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். ஸோ எப்போல்லாம் அடப்பு ஏற்படுதோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த ஆயில் பேனை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு கடுப்பாக இருக்கும். ஏன்னா அதை வாஷ் பண்ணும்போது நம்மளுடைய ஸ்க்ரப் பேடு கூட ரொம்ப ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுன்னு ஆயிரும். அதை 4-5 வாட்டி தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு எடுத்துகிட்டு நல்லா தூவிக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட டிஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே டிஷ்யூ இருக்காது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் நான் எடுத்துகிட்டு நல்லா அதை தேய்ச்சி விடுறேன். ஏன்னா அந்த கோதுமை மாவு வந்து நல்ல எண்ணெயை வந்து உறிஞ்சக்கூடியது.
அண்ட் அந்த கோதுமை மாவை நம்ம பேப்பர் வச்சு அழகாக நீட்டாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சி முடிச்சாச்சு. அதில் உள்ள எண்ணெய் பசை எல்லாமே போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நான் போட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துடுறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய தண்ணியும் அதிகமாக வேஸ்ட் ஆகாது, நம்மளுடைய சோப்பும் அதிகமாக வேஸ்ட் ஆகாது. இப்போ வந்து கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் சேர்த்துட்டு நல்லா ஒரு கம்பி ப்ரஷ்ஷை வச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துடுறேன். ஸோ இதில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடுச்சு. அண்ட் நம்ம வந்து நார்மலாக ஒரு பேனில் எவ்வளோ டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றுவோமோ அதே மாதிரி கொஞ்சமாக விட்டு நம்ம தேய்ச்சாலே போதுமானது. ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக நான் வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் தண்ணி விடுறேன், அதிகமாக தண்ணி கூட விடலை. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய பேன் வந்து அவ்வளோ பளிச்சுன்னு பளபளன்னு ஆயிருச்சு. கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இல்லை. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த சோப்பு வந்து இந்த மாதிரி கரைஞ்சி லாஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். ஏன்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு கடுப்பாக இருக்கும். ஸோ இந்த சோப்பை வச்சுட்டு நம்மளுடைய பணத்தை அதிகமாக சேமிக்க முடியும். அது எப்படின்னு சொல்கிறேன். ஒரு பேனில் அந்த சோப்பை வந்து நல்லா குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜார்லெல்லாம் போட முடியாது, ஏன்னா இருக்கிறதே கொஞ்சமான சோப்பு தான். ஸோ நம்ம கைகளாலேயே லைட்டாக குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இது கூட நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா சூடாகணும். நல்லா கொதிக்கிற வர இதை வந்து நல்லா நம்ம ஒரு ஃபோர்க்கால் நம்ம கிளற விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஷாம்பு பேக்கெட்டு அதை ஒரு 3 பேக்கெட் இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அந்த தூக்கி போடக்கூடிய ஷாம்பு பேக்கெட்டை கூட நம்ம கீழே போடாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா நுர வர ஆரம்பிக்குது பாருங்கள். அந்த ஃபோர்க்கை வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அந்த சோப்பு எல்லாமே கரையணும். அண்ட் அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த ஷாம்பு பாக்கெட்டை நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தேவையில்லை, அதில் உள்ள ஸ்மெல் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிரும். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேனில் காய வச்சிடலாம். ஸோ நல்லா ஆறிடுச்சு, அதில் உள்ள நுரையுமே அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அதில் எந்த ஒரு சோப்புமே அடியில் தங்கவே இல்லை, நல்லா கரைய வச்சாச்சு. ஸோ இதை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு காலி பாட்டில் எடுத்துக்கிறேன். இந்த பாட்டில் உள்ள இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் இதை சேர்த்துக்கிறேன். அண்ட் இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஹேண்ட் வாஷாக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபைனலாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஹேண்ட் வாஷ் வாங்கி வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க யூஸ் பண்ணுறேன்னு அதிகமாக யூஸ் பண்ணிவிட்டு 2-3 நாளே காலி பண்ணிடுவாங்க. ஸோ இனிமேல் ஹேண்ட் வாஷ் வந்து நீங்கள் விலை கொடுத்து வாங்க வேண்டியது இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மிச்சம் மீதி சோப்பு இருந்துச்சு அப்படின்னாலுமே அதை வச்சே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஸோ பார்க்குறதுக்குமே க்யூட்டாக அழகாக இருக்குது. இதில் எந்த கலருமே சேர்க்க தேவையில்லை, அதில் இருக்கக்கூடிய அந்த கலரே போதுமானது. ஸோ இதை வந்து நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்மளுடைய கைகளை கொஞ்சமாக இதை சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா நுர வரும். அதாவது இதை சிங்க் பக்கத்துலேயும் வச்சுக்கலாம், சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு, நம்ம பாத்திரம் கழுவிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
அண்ட் இதை வந்து நம்ம ரெஸ்ட் ரூமில் வச்சுட்டோம் அப்படின்னாலுமே குழந்தைங்க யூஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதே நேரத்தில் இதை யூஸ் பண்ணும்போது நம்ம கைகளில் அரிப்போ இல்லை வேறு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண சோப்பில் தான் இது நம்ம செஞ்சுருக்கோம். எக்ஸ்ட்ரா நம்ம எந்த கெமிக்கலுமே சேர்க்க இல்லை. நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை ஷாம்பு பேக்கெட் தான் சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்மளோட பணத்தை வந்து சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, கடைசியான டிப்ஸ் நம்ம என்னென்னு பார்த்துடலாம். நம்முடைய ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே மெனக்கெட்டு க்ளீன் பண்ணுவோம். அதை சோப்பு வச்சு க்ளீன் பண்ணி அதை திரும்ப திரும்ப தொடச்சி அதிகமான தண்ணியும் செலவாகும். ஸோ நமக்கு தண்ணியும் அதிகமாக தேவையில்லை, சோப்பும் லிக்விடும் தேவையில்லை. சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிசுக்காக இருக்க என்னோடய ஸ்டவ்வு நான் ஒரே ஒரு சீப்பு எடுத்துக்கிறேன். இதுக்குன்னு உங்கள் வீட்டில் தனியாக ஒரு சீப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பழைய சீப்பாக இருந்தால் கூட ஓகே தான். ஒரு சுத்தமான ஒரு காட்டன் கிளாத்து எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து நல்லா சாஃப்டான காட்டன் கிளாத்தாக இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா க்ளீன் பண்ணலாம். இதில் நல்லா சென்டரில் வந்து நான் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டாக வச்சுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இந்த க்ளீனிங் பண்ண சோப்பு தேவையில்லை, சீப்பு மட்டுமே போதும். கொஞ்சமாக கோதுமை மாவு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ஃபுல்லாக ஸ்டவ் ஃபுல்லாக நான் வந்து தூவிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஸ்டாண்டை வந்து ஃபஸ்ட்டு நான் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் தூவிக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இப்போ வந்து லைட்டாக அந்த சீப்பை வச்சு நீங்கள் வந்து ஜென்டிலாக அப்படியே தேய்ச்சி விட்டால் போதும். ரொம்பலாம் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணெய் பிசுக்கை வந்து கோதுமை மாவு நல்லாவே எடுத்துரும். ஸோ அதனால தான் நம்ம அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் தேய்ச்சி எடுக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கக்கூடிய இடுக்குகளை எல்லாம் நம்ம ஸ்பாஞ்சை வச்சு கண்டிப்பாக க்ளீன் பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் நீங்கள் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சாலுமே அந்த ஓரங்களில் உள்ள தூசிகள், அந்த உணவு துகள்கள் எதுவுமே போகாது. அதை ரொம்ப அடைச்சிட்டு பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிட்டு லைட்டாக சீப்பை வச்சு தேய்ச்சி விட்டாலே போதும். அண்ட் அந்த ஸ்டவ்வுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் எல்லாம் நல்லா அந்த சீப்பை வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேயாச்சும் கிளம்புறீங்க, அவசரமாக நான் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் கோதுமை மாவு மட்டும் தூவி விட்டுட்டு க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கு சோப்பு தேவையே இல்லை. ஏன் சோப்பு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, சோப்பு வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நுரை வந்துட்டே இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி திரும்ப திரும்ப நம்ம தொடப்போம். ஸோ அந்த டென்ஷன் இனிமே உங்களுக்கு இல்லை. ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக நான் தேய்ச்சி முடிச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு துணியில் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், வேறு தண்ணி நான் சேர்க்கவே இல்லை. இப்போ நம்ம ஏற்கனவே தேய்ச்சி வச்ச அந்த துகள்களை லைட்டாக அந்த துணியை வச்சு நம்ம கீழே மட்டும் நம்ம தள்ளுனா போதும். அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே அந்த கோதுமை மாவு நல்லா உறிஞ்சி எடுத்துடுச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், என்னோடய ஸ்டவ் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரே ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் பிசுக்கே இல்லை. பள பளன்னு நம்ம சோப்பு வச்சு க்ளீன் பண்ணால் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுமோ அதை விட 2 மடங்கு நம்மளுடைய ஸ்டவ் வந்து அவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரே ஒரு டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சாலுமே ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் இன்னும் அதிகமான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.